வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மகளிர் திட்ட அலுவலகத்திலிருந்து தற்சமயம் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கோம். நம்மளுடைய மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கிராமப்புறங்களுக்கு செஞ்சுட்டு வராங்க. அதில் ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா DDU GKY Deen Dayal Upadhyaya Gramin Kaushal Yojana திட்டம். இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான இலவச திறன் பயிற்சி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பயனாளிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 35 வயது வரைய நிரம்பிய இளைஞர்கள், ஆண் பெண் யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ குறைந்தபட்ச கல்வி தொகுதி வந்து 10ஆம் வகுப்புலேருந்து படித்தவங்க இருக்காங்க. ஸோ அதில் அவங்களுடைய டிகிரி வரைய படித்தவங்களும் அந்த பயிற்சியில் வந்து நம்ம கலந்துக்கலாம். ஸோ இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி முடித்ததுக்கு அப்புறமேட்டு நேரடியாக அவங்க தனியார் துறையில் வேலை வாய்ப்பும் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பயனடைந்த ஒரு பெண் தான் இப்போ உங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய அனுபவத்தை உங்கள் மத்தியில் வந்து பகிர்ந்து கொள்வாங்க. சொல்லுங்கப்பா, உங்களை பற்றின அறிமுகம் பண்ணிக்கோங்க. நீங்கள்
அனைவருக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் ஊர்வணி ஊராட்சியிலேருந்து, ஊர்வணி கிராமம் என்னோட இது ஊர். எஸ் அருந்ததி என்னோட நேமு. அம்மாவோட நேம் வந்து எஸ் கலைமணி, அப்பாவோட நேம் சுப்பிரமணியன். நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு எனக்கு தெரியாமல் இருந்தப்போ DUGKY எங்களுக்கு பயிற்சி சொல்கிறாங்க, அவங்க வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதனால் நான் இந்த பயிற்சி மூலமாக 3 மாதம் ட்ரைனிங் போயிட்டு
என்ன பயிற்சிக்கு போனீங்கப்பா?
DUGKY
DDU GKY திட்டம். அந்த DDU GKY திட்டத்தின் மூலம் உங்களுக்கு பயிற்சி வழங்கினது எந்த நிறுவனம் பயிற்சி வழங்கினாங்க?
RTLன்னு சொல்லிட்டு retail team leader.
Course வந்து ரீட்டைல் டீம் லீடர் பயிற்சி எடுத்திருக்கீங்க. அந்த பயிற்சியை வழங்கின பயிற்சி நிறுவனத்தோட பேரு Jayam education trust.
Jayam
Okay. So இந்த பயிற்சி எவ்வளோ நாளாக எடுத்துக்கிட்டீங்க?
3 மாதம்.
3 மாதம். ஸோ இந்த 3 மாதம் நீங்கள் பயிற்சிக்கு போகும்போது உங்கள்கிட்ட ஏதாவது பணம் வாங்கினாங்களா?
இல்லை,
இல்லை, முற்றிலும் இலவசமாக கொடுத்தாங்க.
இலவசமாக.
அந்த பயிற்சியின் போது உங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்க?
யூனிஃபார்ம், புக்கு, நோட்டு
ஒரு நிமிஷம் கட் பண்ணி. இலவசமாக கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க இல்லையா பயிற்சி. அந்த 3 மாத பயிற்சியின் போது உங்களுக்கு என்னென்ன ஃப்ரீயாக கொடுத்தாங்க?
இலவசமாக. யூனிஃபார்ம், புத்தகம், நோட்டு, கேப்பு
இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது பண்ணாங்களா உங்களுக்கு உதவி?
ஒரு நாளைக்கு பஸ் ஃபேர் தந்தாங்க, 125.
ஒரு நாளைக்கு 125 ரூபா டெய்லி கொடுத்துருவாங்களா?
இல்லை, 15 நாளைக்கு ஒரு தடவை அதுவும்
இப்போ உங்களுக்கு யூனிஃபார்ம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. 125 ரூபா பணம் வந்து ஒரு நாளைக்கு 15 நாளைக்கு ஒருக்கா கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. ஸோ பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது இது பண்ணாங்களா?
பயிற்சிக்கு அப்புறம் எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. 3 மாதம் முடிஞ்சோடனே எங்களுக்கு வந்து சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை வாங்கி கொடுத்தாங்க.
ஸோ 3 மாதம் பயிற்சி முடிஞ்சோடனே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஓகே. இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா?
எவ்வளோ? ஸோ தனியார் கம்பெனியில் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே, எவ்வளோ சம்பளம் சொன்னீங்க?
16,000.
16,000. ஸோ இந்த 16,000 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தங்குற செலவு, சாப்பாடெல்லாம் அதெல்லாம்
எல்லாமே ஃப்ரீ தான்.
எல்லாமே ஃப்ரீ. உங்களுக்கு தங்குறது, சாப்பாடு ஃப்ரீயாகவே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 16,000 சம்பளம் வாங்கி இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா?
யூஸ்ஃபுல்லாக தான் மேம் இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. Okay, very good. So இப்போ நம்மளுடைய அருந்ததி மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இருக்கீங்க. நிறைய பேர் மேற்கொண்டு படிக்க முடியாமையோ இல்லை உரிய வேலை கிடைக்காமையோ வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகளிர் திட்டம் அலுவலகத்தை வந்துட்டு நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அங்கே உதவி திட்ட அலுவலர் நான் இருப்பேன். எங்களுடைய அலுவலகம் வந்துட்டு புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் DSMS பூமாலை வணிக வளாகத்தில் செயல்படுது. ஸோ நேரடியாக வாங்க, பயனடைங்க. அனைவருக்கும் நன்றி.